ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஜீரக சம்பா பிளெயின் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல மணக்க மணக்க சூப்பரான இந்த பிரியாணியில் சிக்கன் மட்டன் எதுவுமே சேர்க்காம நான்வெஜ் சேர்த்த மாதிரி நல்ல வாசத்தோடையும் டேஸ்டோடையும் சூப்பராக செய்ய போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி பிரியாணியை ட்ரை பண்ணீங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஜீரக சம்பா பிளெயின் பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஜீரக சம்பா ரைஸை நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு மிக்சிங் பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிக்கலாங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அரிசியை ஊற வச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு குக்கர்ல செய்யாம தம் போட்டு தான் எடுக்க போறோம். இப்ப அரிசி ஊறி வரக்குள்ள பிரியாணிக்கு தேவையான மத்த ப்ராசஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடர் அரைக்கணுங்க. மிக்சி ஜார்ல சின்னதா ஒரு 3-4 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பாத்தீங்கன்னா 4ல இருந்து 5 பேருக்கு சரியா இருக்கும். 10-12 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த பவுடர் தான் நம்ம பிரியாணிக்கு நல்லா கம கமன்னு வாசத்தை கொடுக்க போகுதுங்க. இருக்கட்டும். பிரியாணி செய்யறதுக்கு நான் ஒரு அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பிரவுன் கலர்ல வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா பிரவுன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுக்கும் போதுதான் பிரியாணிக்கு நல்ல கலரும் ஒரு டேஸ்டும் கிடைக்குங்க. இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே 2 பச்சை மிளகாவை 2ஆ கீறிட்டு சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரெடிமேட் யூஸ் பண்றதை விட ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தும் போது பிரியாணிக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கையளவு புதினா தழை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சன்னமா அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தொக்கு மாதிரி நமக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறம் இதோடவே அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஜீரக சம்பா ரைஸுக்கு ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். 3 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ஜீரக சம்பா ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீரக சம்பா ரைஸுக்கு பதிலாக நீங்க பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலான சாப்பாட்டு அரிசியிலையும் செஞ்சுக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலா வர்ற அளவுக்கு விட்டுருவோம். பாருங்க, ஒரு 3 நிமிஷம் போல அப்படியே அடுப்புல இருக்கு. தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ தம் போடுறதுக்காக தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல நம்ம பிரியாணியை வச்சுக்கலாங்க. தோசைக்கல் மேல பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம். ஏர் எதுவும் போகாத மாதிரி நல்லா குப்புன்னு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் போல நான் அப்படியே விட்டுருந்தேன். நடுவில் ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்துட்டு மூடி வச்சுட்டேங்க. ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுருந்தோம். இப்போ நம்மளோட பிளைன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அரிசி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம அரிசி நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சின்ன லெமன் வந்து நான் பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மேலே இந்த மாதிரி அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோடவே கொஞ்சமா புதினா தழை மேலே வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி டேஸ்ட்ல சூப்பரான ஜீரக சம்பா பிளெயின் பிரியாணி செம்மையா ரெடி ஆயிருக்குங்க. பார்த்தாலே தெரியும் அரிசி ஒட்டாம பொல பொலன்னு நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. செம்ம டேஸ்டியான இந்த ஜீரக சம்பா பிரியாணியோட நான்வெஜ் கிரேவிஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அட்டகாசமா இருக்கும். தயிர் raita, egg gravy, chicken gravy, mutton கிரேவின்னு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த பிரியாணியிலேயே நீங்கள் சிக்கன் மட்டனையும் சேர்த்து செஞ்சீங்கன்னாலும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், இந்த டேஸ்டியான ஜீரக சம்பா பிளெயின் பிரியாணியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.